குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி 1/7/2024 திங்கட்கிழமை ஆகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள் மற்றும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துடுவோம். இந்த July மாத துவக்கம் இன்றைய நாள் ஏற்படுது. இப்போ July மாதத்துல 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த தனியா ஒவ்வொரு ராசிக்கும் தனி பதிவுகளா நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி யூடியூப்ல அந்த பதிவு இருக்கு. வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து பயன்படுத்திக்கிங்க. இப்போ இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை 6:26 வரை, பின்பு பரணி. இன்றைய திதி தசமி திதி காலை 10:26 வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் காலை 10:26 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் சுகர்மம் நாம யோகம் மதியம் 1:41 வரை. இன்றைய சுப நேரங்கள் திங்கட்கிழமையாக இன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை mesham த்தில் சந்திரன் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் இணைவு, கடக ராசியில் புதன், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, நண்பர்கள் மூலமாக தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட நல்லா சந்தோஷம் பிரியமோட பழகக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுய முயற்சியால் உங்களுக்கு தேவையான வருமானத்தை நீங்களே சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நம்ம எடுத்து சொல்லக்கூடிய விதம், கம்யூனிகேட் பண்ணக்கூடிய விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. சகோதரத்துக்கு இன்றைய நாள் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுய முயற்சியால் தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய பேச்சுல தன்னம்பிக்கை, தைரியம் ஒளிர்விடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதா கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான அமைப்புகளை சொல்லுது. சின்ன சின்னதா கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதெல்லாம் பெரிய இஷ்யூவா பண்ணிக்க கூடாது. தனவரவை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்று உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ள இன்னைக்கு போயிட வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னா, மனதிற்கு பிடித்ததை மட்டுமே நம்ம செய்யணும், அதுக்காக என்ன நடந்துட்டாலும் பரவாயில்ல, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்துடும். உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. திட்டமிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனமகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத செலவினங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. லாபம், வெற்றி, ஜெயம் அப்படின்னு நினைச்சிட்டு எடுக்கக்கூடிய காரியங்கள்ல அதிகப்படியான அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளதால் சற்று கவனமுடன் நடக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் அத்தனையும் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சுய முயற்சியால் உங்களுக்கு தேவையான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியம் நல்லபடியாக நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு. முயற்சியால் அனைத்தும் சாத்தியமே அப்படிங்கிறத இன்று நீங்கள் உணர்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுடைய பேச்சு திறமையை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய தேவையான காரியங்களை வெற்றிகரமாக பேசியே முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய ஆளுமையை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி ஜெயிக்கும் நாள். காரிய வெற்றி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா துளாராசி. துளாராசி அன்பர்களுக்கு பொறுப்புகளை நீங்கள் தேடி செல்லக்கூடிய நாளாக பார்க்கப்படுகிறது. தந்தையினுடைய அரவணைப்பு உங்களுக்கு சற்று அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழல். பொறுப்புகளை நீங்கள் தேடி செல்வதால் சற்று உங்கள் மீது மற்றவர்கள் வைத்துள்ள அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது சற்று குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொன்னாலும் இறுதியில் அது உங்களுடைய கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதற்கிணங்க இன்றைய நாள் நீங்கள் செயல்படுவீர்கள். பொது ஜன மத்தியில் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து தாழ்வுக்கு பின் உயரும். தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். மற்றவர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. செலவுகளை குறைக்கிறேன் செலவுகளை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத சிக்கல்ல போய் மாட்டிக்கிடுவீங்க. அத்தியாவசியமா எது தேவையோ எதுக்கு செலவு பண்ணணுமோ அதை செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிறத உணருங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அவங்களாகட்டும் அல்லது வாடிக்கையாளராகட்டும் அவங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் அனுசரணையா கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா நல்லது. அப்படி விட்டு கொடுத்து போகாத பட்சத்துல நல்ல நண்பர்களை, வாடிக்கையாளர்களை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை இழக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா அவங்க கூட ஒரு கருத்து வேற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. முக்கியமா பெண்கள் கிட்ட கவனமா இருங்க விருச்சிகராசி அன்பர்களே. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கும் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனா அதையெல்லாம் தாண்டி 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானினுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால அந்த சண்டைகளும் இறுதியில் சமாதானமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. வெளியூர் வெளிமாநில பயணங்கள், பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதே போல இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களினுடைய உதவியால் நல்ல ஆதாயம் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மனசுக்கு பிடித்தமான விஷயங்களை வெளியில் சொல்வதால் தேவையற்ற சங்கடங்களும் எதிர்ப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைய நாள் சொல்கிறது. அப்போ மனசுக்கு என்ன ஒப்பீனியன் தோணுதோ, மனசுல இது இப்படி பண்ணா சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அது நம்ம மனசோட வச்சுக்க வேண்டியதா இருக்கும். வெளியில சொல்லாம இருக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய மகர ராசிக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஆனா அந்த ஒர்க்லோடு அதிகரிச்சாலும் உங்களுடைய தேவைகளை சரியான நேரத்துல பூர்த்தி செய்திருக்கீங்க. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒர்க்லோடு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வேகமா உங்களுடைய செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. பெண்கள் கிட்ட கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி என்பவர்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இன்றைய நாள் உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் மிக மிக நேர்த்தியாக தெளிவாக சரியான நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தி, உங்களுடைய ஆளுமையை சரியாக பயன்படுத்தி தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். மனதிற்கு பிடித்தது போன்ற பல சம்பவங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு அமைப்பு, மன மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னா, வண்டி வாகனம் விஷயங்கள்ல எந்த அளவுக்கு சூதானமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு சூதானமா இருக்கணும், கவனமா இருக்கணும். தாயாருக்கு சில நேரங்கள்ல உடல் தொந்தரவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தனித்த பயணம் தாயார் என்ற நாள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய திறமைகள் மற்றவர்களால் சோதிக்கப்படும். நீங்க என்னதான் ரொம்ப சரியா கண்ணியமா நடந்துக்கிட்டாலும் இன்று உங்களை மற்றவர்கள் குறை கூறுவார்கள். அதை தூசு மாதிரி தட்டி விட்டு உங்களுடைய வேலையை பார்த்துட்டே இருங்க அப்படிங்கிறத அட்வைஸா இன்னைக்கு சொல்லிக்கிறேன். முடிந்தளவு வாகனத்துல வேகம் வேண்டாம், நிதானம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2.
தனவரவை அடையக்கூடிய அந்த ராசிகள் இன்றைக்கு என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல ரிஷபம். ரிஷப ராசிக்கின்று தனவரவு தீர்க்கமாக உண்டு. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று தனவரவு தீர்க்கமாக உண்டு. மூன்றாவதாக கன்னிராசி. கன்னிராசிக்கும் இன்று பொருளாதார முன்னேற்றம், பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நன்மையா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதே போல தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கும் எதிர்பார்த்த பண வரவு, லாபம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கும்பராசிக்கு மனமகிழ்ச்சியை தரும் திருப்தியான ஒரு நாளாக இன்றைய நாள் மாறும். ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் இன்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல கடகராசி, இரண்டாவதா விருச்சகம், கடகராசி, விருச்சக ராசி, மூன்றாவதா மகர ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுமே இன்று ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா பெண்கள் கிட்ட கவனம் தேவை அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.